அனைவருக்கும் வணக்கம். மண்டலம் இரண்டு, கோயம்புத்தூர் சுற்று கோயம்புத்தூரின் சுற்றுலா தலம் வால்பாறை. கோயம்புத்தூரின் முக்கிய தொழில் பருத்தி மோட்டார் உற்பத்தி.
மாவட்டம் தர்மபுரி. தர்மபுரியின் சுற்றுலாத்தலம் ஒகேனக்கல் அருவி. தர்மபுரியின் முக்கிய தொழில் தோட்டக்கலை மற்றும் தென்னை நார்.
மாவட்டம் ஈரோடு. ஈரோடின் சுற்றுலாத்தலம் பவானி சாகர் அணை. ஈரோடின் முக்கிய தொழில் பருத்தி ஜவுளி.
மாவட்டம் கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியின் சுற்றுலாத்தலம் கிருஷ்ணகிரி நீர்த்தேக்க அணை திட்டம் கேஆர்பி. கிருஷ்ணகிரியின் முக்கிய தொழில் மோட்டார் வாகனங்கள்.
நாமக்கல். நாமக்கலின் சுற்றுலாத்தலம் கொல்லிமலை. நாமக்கலின் முக்கிய தொழில் கோழி பண்ணை.
மாவட்டம் சேலம். சேலத்தின் சுற்றுலாத்தலம் ஏற்காடு. சேலத்தின் முக்கிய தொழில் இரும்பு மற்றும் ஜவ்வரிசி.
மாவட்டம் நீலகிரி. நீலகிரியின் சுற்றுலாத்தலம் தாவரியல் பூங்கா. நீலகிரியின் முக்கிய தொழில் மலர் ஏற்றுமதி.
மாவட்டம் திருப்பூர். திருப்பூரின் சுற்றுலாத்தலம் அமராவதி அணை. திருப்பூரின் முக்கிய தொழில் ஆயத்த ஆடைகள். நன்றி.